வணக்கம் and welcome back to Happy Hut. இந்த வீடியோவில் நம்ம ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கே தெரியும் தங்கங்கிறது வந்து ராக்கெட்டில் ஏறி போயிட்டுருக்குது. அதாவது நம்ம மிடில் கிளாஸ் மக்கள்லாம் வந்து அதை வந்து ஒரு எட்டா கனியாகவே நம்ம வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் நம்ம ஒன்று புரிஞ்சுக்கணும், சேமிப்பு அப்படிங்கிறது வந்து காசு மட்டும் கிடையாது. அது வந்து ஒரு ஹேபிட். நம்ம மைண்டில் வந்து ஃபஸ்ட்டு நினச்சாதான் வந்து நம்மளால் வந்து சேமிக்க முடியும். அதனால் நம்மளாலலாம் தங்கம் வாங்க முடியாது, இன் இவ்வளோ ரேட்டுக்கு நம்மளால் எப்படி தங்கம் வாங்க முடியும் அப்படிங்கிற நினப்பை வந்து முதல்ல எடுத்துட்டு நம்மளாலேயும் தங்கம் வாங்க முடியும் அப்படின்னு நம்ம முதல்ல மைண்டில் வைக்கணும். அதுக்கப்புறம் அதுக்கு என்னென்ன வழிகள்லாம் நம்ம த தங்கம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். எடுத்த உடனே நான் அஞ்சு பவுன் தான் வாங்குவேன், பத்து பவுன் தான் வாங்குவேன் அந்த மாதிரி நம்ம நினைக்க முடியாது. ஆனால் சிறுக சிறுக என்னால் எவ்வளோ வாங்க முடியும் அப்படின்னு நம்ம பார்க்கணும். அப்போது இந்த மாதிரி இந்த ஹை ப்ரைஸ்லையும் நம்மளால் எப்படி தங்கம் வாங்க முடியும் அப்படின்னு பார்க்குறத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். நம்ம வீடியோவில் மணி சேவிங் டிப்ஸ் அல்ல மணி சேவிங் சேலஞ்சஸ், இந்த மாதிரி தங்கம் வாங்குறது, இந்த மாதிரி நிறைய பர்சனல் ஃபைனான்ஸ் ரிலேட்டடான நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை விசிட் பண்ணி ஒரு தடவை பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இப்போ நம்ம குயிக்காக வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ தங்கம் வாங்குறதுக்கான வழிகள் நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நமக்கு வந்து டெய்லி நிறைய வகைகளில் வந்து நம்ம செலவழிப்போம். நம்ம வந்து காய்கறி வாங்குவோம், பெட்ரோல் போடுவோம், பழங்கள் வாங்குவோம், நான்வெஜ் வாங்குவோம், இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு செலவழிப்போம். அப்போது அதிலலாம் நமக்கு நிறைய சேஞ்சஸ் வரும். ஏன்னா நம்ம கரெக்டாக கொண்டு போய் அவ்வளோ காசே செலவழிச்சிட்டு வர மாட்டோம். கண்டிப்பாக மிச்சம் கொஞ்சம் ஆகும். அது ஒரு ரூபாயாக இருந்தாலும் சரி, ஐம்பது ரூபாயா இருந்தாலும் சரி, நூறுரூவா இருந்தாலும் சரி, அந்த மாதிரி மிச்சமாகிற காசை நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா வேறு செலவுகளுக்கு எடுத்து வைக்காமல் அதை கொண்டு வந்து நம்ம தனியாக ஒரு பர்ஸ்லேயோ உண்டியல்லையோ போடணும். இப்படி சேர்த்துட்டே வரும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா மாத கடைசியில் ஒரு ஆயிரக்கணக்காக காசு இருக்கும். அப்போது அந்த மாதிரி மாதம் மாதமாக சேர்த்துட்டு வந்தோம் அப்படின்னா அதை யூஸ் பண்ணி சூப்பராக நம்ம வந்து கோல்டு காயின் வாங்கலாம். இப்போது நமக்கு வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதாவது இரநூத்தம்பது மில்லிகிராம், ஐநூறு மில்லிகிராம் அந்த மாதிரி கூட காயின் வாங்குறதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்குது. அப்போது நமக்கு சின்ன காசாக இருந்தாலுமே வந்து அதை வச்சு நம்மளால் வந்து சின்ன லெவலில் நம்ம கோல்டு காயின் வாங்கி வைக்க முடியும். ரெண்டாவது வகை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வீட்டில் வந்து நம்ம ஒரு ஃபேமிலியாக இருக்கோன்னா நம்ம எல்லாரோட பர்த்டே வரும், அப்புறம் நம்ம குழந்தைங்களோட பர்த்டே வரும், அப்புறம் வெட்டிங் அனிவர்சரி வரும், அதுக்கப்புறம் வந்து நிறைய ஃபெஸ்டிவல்ஸ் கொண்டாடுவோம். நம்ம கிறிஸ்மஸ், நியூ இயர், ஈஸ்டர், அப்புறமா பொங்கல், தீபாவளி, ரம்ஜான், இந்த மாதிரி நிறைய ஃபெஸ்டிவல்ஸ் வரும். இதுக்கெல்லாமே வந்து ஒவ்வொரு நல்ல நாளுக்குமே வந்து நம்ம வந்து காசு சேமித்து நம்ம எப்படியாவது தங்கம் வாங்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கணும். இப்போ இந்த மாதிரி பர்த்டேஸ், வெட்டிங் அனிவர்சரிஸ்க்கெலாம் கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது அதை வந்து வேறு மாதிரி ஏதாவது கிஃப்ட் கொடுக்காம அதே இது வந்து தங்க காயினாவோ இல்லை சின்ன தங்க மோதிரமாவோ இந்த மாதிரி நம்ம கொடுத்தோன்னா அப்படியும் நம்மளால் வந்து தங்கம் சேமிக்க முடியும்.
அடுத்தது மூணாவது வந்து ஒரு நல்ல ஒரு ஆஸ்பீஷியஸ் டே, அதாவது ஒரு மங்களகரமான நாளில் வந்து தங்கம் வாங்குறது. அதாவது இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் அட்சய திருதி அன்னைக்கு நிறையா பேர் தங்கம் வாங்குவாங்க. அன்னைக்கு வாங்கினா தங்கம் பெருகும் அப்படின்னு நிறைய பேருக்கு நம்பிக்கை இருக்குது. அப்படி அந்த நம்பிக்கை இல்லைன்னாலும் நம்ம அதை ஒரு காரணமாக வச்சுட்டு நம்ம தங்கம் வாங்கணும், சேமிக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்தை வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு நல்ல நாட்கள்லாம் நம்ம போய் தங்கம் வாங்கலாம். ஸோ அப்போ அப்படியும் வாங்கும்போது வந்து நமக்கு தங்கம் பெருகிட்டே இருக்கும். அடுத்தது நாலாவது வந்து நம்ம மணி சேவிங் சேலஞ்சஸ் நம்ம வச்சுக்கலாம். நம்மளே யோசிச்சுட்டு நான் டெய்லி பத்து ரூபா சேமிப்பேன், இல்லை டெய்லி ஐம்பது ரூபா, இல்லை வாரத்துக்கு முந்நூறுரூபா, இல்லை மாதத்துக்கு ரெண்டாயிரம் ரூபா, இந்த மாதிரி நம்மளே வந்து ஒரு குறிப்பிட்ட தொகை கன்சிஸ்டண்ட்டாக நான் சேமிக்கணும் அப்படின்னு நம்மளுக்கே நமக்கு வந்து சேலஞ்ச் பண்ணிக்கிட்டு அந்த மாதிரி நம்ம வந்து காசு சேமித்து அதை வச்சும் நம்மளால் தங்கம் வாங்க முடியும். அடுத்தது அஞ்சாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு வந்து வருஷா வருஷம் அதே வருமானத்தில் இருக்க மாட்டோம். வருஷா வருஷம் ஏதாவது ஒரு பர்சன்டேஜ் இன்க்ரிமெண்ட் நம்ம கம்பெனியில் கொடுத்துட்ருப்பாங்க. அப்போ அதில் வர இன்க்ரிமெண்ட் அமௌண்ட்டை வந்து நான் என்னோடய லைஃப் ஸ்டைலை மாற்றுறதுக்காக, கூட்டுறதுக்காக யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு நினைக்காம அதில் எவ்வளோ மாதத்துக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கூட வந்தாலுமே அந்த ரெண்டாயிரம் ரூபாய் என்னோடய வருமானம் கிடையாது அப்படின்னு தனியாக எடுத்து வச்சுட்டு அதையும் நம்ம வந்து சேர்த்து வச்சு தங்கம் வாங்குறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வந்து ஓவர் டைம் பண்ணுவாங்க நிறைய பேர் ஆஃபீஸில். அது மாதிரி பார்ட் டைம் ஜாப் பண்ணுவாங்க. இதுக்கப்புறம் வந்து சில பேர் ஹவுஸ் ஒய்ஃப்லாம் வந்து டியூஷன் எடுப்பாங்க, டெய்லரிங் பண்ணுவாங்க, இல்லைன்னா ஃபுட் பிஸ்னஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி அவங்களுக்கு தெரிஞ்ச வீட்டிலேருந்து பண்ணுற மாதிரி பிஸ்னஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஓவர் டைமோ, அதாவது நம்மளோட மெயின் வருமானம் தாண்டி வேறு என்ன மாதிரி சைடு வருமானங்கள்லாம் வருதோ அது எல்லாத்தையும் நம்ம என்ன அப்படின்னு பார்த்துட்டு அது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு நம்ம வந்து தங்கம் வாங்குறதுக்கு யூஸ் பண்ணலாம். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நல்ல நாட்கள் இல்லைன்னா பண்டிகைகள், பர்த்டேஸ், வெட்டிங் அனிவர்சரி, இதுக்கெலாம் வந்து நம்ம கிஃப்ட்டை பண்ணுறது வந்து நம்ம ஒன்று பார்த்தோம். இன்னொரு வகையில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பெரியவங்க கிட்ட பிளெஸ்ஸிங்ஸ் வாங்க போகும்போது நமக்கு வந்து காசு தருவாங்க. அந்த மாதிரி காசெல்லாம் வந்து நம்ம அப்படி அப்படியே செலவழிக்காமல் அதை வந்து யூஸ்ஃபுல்லாக வச்சு அதை வச்சு நம்ம தங்கம் வாங்க ட்ரை பண்ணணும். அதுக்கப்புறம் சில கம்பெனிலலாம் வந்து தீபாவளி போனஸ் அந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க. அப்போது அப்படி வர்ற காசையுமே வந்து நம்ம வந்து அந்த ஃபெஸ்டிவலுக்கே ஃபுல்லாக செலவழிக்காமல் அதில் ஒரு பங்கை மட்டும் எடுத்து அந்த தீ அந்த பண்டிகைக்கு செலவழிச்சிட்டு மிச்ச காசை வந்து நம்ம பத்திரமா எடுத்து வச்சு அதையும் தங்கம் வாங்குறதுக்காக உபயோகிக்கணும். அடுத்ததாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம குழந்தைங்க கிட்ட வந்து நம்ம டெய்லி வந்து சின்ன சின்னதாக காசு கொடுத்து அவங்கள வந்து உண்டியல்ல சேமிக்க சொல்லலாம். அப்போ அவங்களுக்கும் சேமிப்பு பற்றின ஒரு அவேர்னஸ் வரும். அதே நேரத்தில் அந்த காசும் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த காசை யூஸ் பண்ணி ஒரு சின்னதாக ஒரு மோதிரமோ ஒரு கம்மலோ அந்த மாதிரி வாங்கி அந்த குழந்தைங்களுக்கு கிஃப்ட் பண்ணலாம். அப்போ அவங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும். அதே நேரம் நம்ம வீட்டுக்கும் ஒரு தங்கம் வந்த மாதிரி இருக்கும், ஒரு முதலீடு பண்ண மாதிரி இருக்கும்.
இப்போ கடைசியாக நான் சொல்ல போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிட்டு நமக்கு அது பற்றின நிறைய நாலேஜ் வளர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பண்ணணும். ஏன்னா இது வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் பண்ணுறது. அதாவது நம்ம வந்து ஒரு டிமேட் அக்கௌண்ட் வச்சுருந்தோம் அப்படின்னா அங்கேயும் போய் நம்ம வந்து தங்கம் வாங்கலாம். இப்போ நான் வந்து இது வரைக்கும் சொன்னது எல்லாமே வந்து ஃபிசிக்கல் கோல்டு வாங்குறது, அதாவது நம்ம கடையில் போயிட்டு தங்கம் காயினாவோ அல்லது தங்க நகையாகவோ அந்த மாதிரி வாங்குகிறோம். அப்படி இல்லாமல் இந்த மாதிரி டிமேட் அக்கௌண்ட் வச்சுருந்தோம் அப்படின்னா கோல்டு பீஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. அப்போது அது வந்து ஒரு ஸ்டாக் மாதிரி தான். அப்போ அந்த இது வந்து சின்ன யூனிட்லேயும் நீங்கள் வாங்கலாம். இப்போதைக்கு வந்து அது வந்து ஒரு நூற்றி ரெண்டு ரூபாய் அந்த மாதிரி தான் இருக்குது. அப்போது நம்ம அதில் போயிட்டு நம்ம கோல்டு பீஸை வந்து நம்ம ஒரு ஒரு யூனிட்டாக நம்ம வந்து சேர்த்துக்கிட்டே வரலாம். இப்போ அந்த மாதிரி சேர்த்துக்கிட்டே வரும்போது நமக்கு எப்போ வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஃபிசிக்கல் கோல்டு வாங்கணும் அப்படிங்கிற போது அந்த டைம் வந்து நம்ம வந்து அந்த கோல்டு பீஸை வந்து சேல் பண்ணிவிட்டு அதில் வர்ற காசை எடுத்துகிட்டு போய் நம்ம வந்து தங்கம் வாங்க முடியும். பட் இதில் ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து அந்த மார்க்கெட் டைமில் தான் நம்மளால் அதை வந்து செல் பண்ண முடியும். பட் இந்த மாதிரி நம்ம ஒரு டிமேட் அக்கௌண்ட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ப்ராப்பராக நிறையா வீடியோஸ் வந்து பார்த்து அதை நல்லா கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பண்ண ஆரம்பிக்கணும். வேறு யாரையும் நம்பி இந்த மாதிரி டிமேட் அக்கௌண்ட் அதெல்லாம் வந்து க்ரியேட் பண்ணி அவங்கக்கிட்ட பொறுப்பு தயவு செஞ்சு கொடுத்துறாதீங்க. நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு நீங்களே அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கோல்டு பீஸும் மற்ற ஸ்டாக்ஸும் வாங்கலாம். சரி, அப்போ இந்த வீடியோவில் நம்ம வந்து எப்படிலாம் நம்மளால் தங்கம் வாங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வழிகள் பார்த்தோம். இதில் அட்லீஸ்ட் நம்ம ஒரு ஒன்று ரெண்டு முறைகளாவது நம்ம பின்பற்றணும் அப்படின்னா நம்ம ர தங்கம் வந்து எவ்வளோ ராக்கெட் வேகத்தில் போனாலும் நம்ம சிறிது சிறிதாக நம்மளால் தங்கம் சேமிக்க முடியும். அதே நேரத்தில் இன்னொரு விஷயம், நம்ம வந்து தங்கம் இன்னும் விலை இறங்கட்டும் அப்போது நான் வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது. நம்ம சிறிது சிறிதாக நம்ம வாங்கும்போது வந்து நமக்கு வந்து எப்படினாலும் அது வந்து ரொம்ப லாங் டைமில் வந்து ஒரு ப்ராஃபிட்டபுளாக தான் இருக்கும். சரி, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சேமிப்பு மற்றும் முதலீட்டு பயணம் தொடர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.